என்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
மா
அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேலுவி பூமிதை அன்பு ஆலிக்குமாறு கண்டிருக்கிற
மா மா சாந்தி பேசாத.
யாவருக்குமாம் இரவு பத்திலை, யாவருக்குமாம் பசுமை போல் வாயிலை, யாவருக்குமாம் கைவிடை, யாவருக்குமாம் பிறர்க்கு இம்முறை தானே. மண்ணினில் பிறந்தார் பெருமை அண்ணலார் அடியார் தம்மை அமுது செய்வித்தல் கண்ணினால் அவர் நல் விழா பொலிவு கண்டார்கள் உண்மையாம் எனின் உலகவர் முன் வருவேன உரைப்பார்.
எடுக்கவே இல்லை, ரிங் போயின்னு எடுக்கும்.
ஆ போடு, இன்னொரு வாட்டி போடு, கட் பண்ணு.
கொண்டு வந்து மலை புகுந்து குலாபி பாதம் விளக்கிய மண்டு காதலின் ஆதரித்திர வைத்து அர்ச்சனை செய்த பின் முந்தி மாநிலத்தில் ஆறுதுறை திறத்தினில் ஒப்பிலா அண்டநாயகர்
ஏறுமா, ரொம்ப நேரம் ரிங் போய் நின்று போச்சு. நான் மறுபடியும் போட்டுக்கிறேன்.
ஆ ஆ போட்டுக்கிட்டியா? காலிங்
ஐயா வணக்கம் ஐயா. ஆ வணக்கம். நான் காஞ்சிபுரத்துல இருக்கேன்.
வந்துட்டாரா லைவ்? ஆ
தென்னாடுடைய சிவனே போற்றி,
தென்னாட்டவர்க்கும்
ஏகம்பத்துரைந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆணாய் போற்றி.
பாகம் பெண்ணு.
மாகேஸ்வரர் பூஜை வாழ்த்துறை.
மகேஸ்வர பூஜை வாழ்த்துறை. ஆதி அந்தமில்லாத முதற் பெருங்கடவுளாகிய சிவபெருமான் எல்லா உயிர்களும் வழிபட்டு உய்யும் பொருட்டு திருமேனி தாங்கி எழுந்தருளியிருக்கும் திரு கோயில்கள் அனைத்திலும் நாள் வழிபாடுகளும் சிறப்பு வழிபாடுகளும் வழிபாடுகள் எல்லாம் வேத சிவ ஆகமப்படி சிறப்பாக நடக்கும் பொருட்டு அனுகிரகம் செய்க.
மா மா பேசாதம்மா, வாழ்த்துறோம்ல, வாய் மூடு. அரகர அரகர
சிவமணி திருத்தல், ஐந்தெழுத்து உள் செய்தல், வேத சிவ ஆகம பரணம், தேவார திருமுறை பாராயணம், ஆன்மார்த்த சிவபூஜை ஆகிய சிவபுண்ணிய செயல்கள் நாடெங்கும் பொருள் பரவும் பொருட்டு அனுகிரகம் செய்க.
அரகர அரகர
மாதம் மும்மழை பெய்து தானியம் முதலிய எல்லா வளங்களும் செழித்தோங்கும் பொருட்டு அனுகிரகம் செய்க.
அரகர அரகர.
இந்த தானத்தில் எப்போதும் அடியார்களுக்கு மாகேஸ்வர பூஜை தொடர்ந்து நடந்து வரும் பொருட்டு அனுகிரகம் செய்க.
கமலி
அரசு அரசு நீதி தவறாமல் செங்கோல் நடத்தி வரும் பொருட்டு அனுகிரகம் செய்க. சிவனேய செல்வர்களுக்கு அனைவருக்கும் நல்ல சிவஞானம் உண்டாகும் பொருட்டு அனுகிரகம் செய்க. சிவனேய செல்வர் சிவ பண்ருட்டி சிவ திருநாவுக்கு செட்டியார், சிவ சாரதா, சிவ செல்வ குமார், சிவ சிவ சிவஸ்ருதி அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தார், உறவினர், நண்பர்கள் ஆகியோர்களுக்கும் நோயற்ற வாழ்வும் சகல செல்வங்களும் தேக ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் குரு லிங்க சங்கம பக்தியும் சிவஞானமும் மென்மேலும் பெற்று வாழ அருள் புரிவீராக.
அரகர அரகர
அருள் தரும் சச்சி பிரம்மராம்பிகை உருளை சத்தியநாதீஸ்வர பெருமான் திருவருள் நமது உபயதாரருக்கும் உபயதாரரை சார்ந்தவர்களுக்கும் முழுவதுமாக கிடைக்க வேண்டும்.
அரகர அரகர.
அருள் தரும் பிரம்மராம்பிகையுடைய சத்தியநாதீஸ்வர பெருமான் திருவருளும் குருவருளும் நமது உபயதாரருக்கும் உபய சார்ந்தவர்களுக்கும் கிடைக்கப்பெற்று வளமும் நலமும் பெற்று நீடுழி வாழ வேண்டும் என்று இந்த திருக்கூட்டம் சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி வணங்குகிறது, வாழ்த்துகிறது, போற்றுகிறது, பாராட்டுகிறது.
தன்னடைந்தார் தன்னடை.
ஆட்சி உலகை உடையாய் போற்றி, அடியார் கமுதெல்லாம் ஈவாய் போற்றி, தன்னடைந்தார் கின்பங்கள் தருவானை தத்துவனை, கண்ணடைந்த மதிர் பரம புறத்துறையும் காவலனை, முன்னடைந்தான் சம்பந்தன் மொழிபத்தும் இவை வல்லார், பொன்னடைந்தார் போகங்கள் பல அடைந்தார் புண்ணியரே. மண்ணில்
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளோ என்னில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை கண்ணில் நல்ல குரு.
நல்ல வண்ணம்
பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை.
திருவிழா அடியார்க்கின்றும் ஆராத செல்வம் தருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராத நோய் தீர்த்து அருள வல்லான் தன்னை திருப்புறங்கள் திகழ திருச்சிலை கைகொண்ட போரானை புதிருக்க வேலூரானை போற்றாது ஆற்ற நான் போக்கினேனே. செல்வ நெடுமாடம்
இன்பம் சொல்லிட்டாங்க, அதோட விட்டுருங்க.
ஒரு பெண்ணடைந்தார் பாடுவார்.
ஆ ஆ போட்டாங்க, பாட்டாரு அவர் முதல்ல முதல் பாட்டாதான்.
நெஞ்சில் வட்டமிலா இனம் தரும் நல்லவையெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே நலம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே.
எல்லாரும் சாப்பிட சொல்ல, அதுக்குள்ளே போன நிறுத்திட்டா. எல்லாரும் சாப்பிட சொல்ல,
திருவமுது ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லணும்னு உபயதாரர்.
அவர் போன நிறுத்திட்டிய. சரி விட்டுரு, நம்ம சொல்லலாம். பண்ருட்டி அடியார் உபயதாரர்
ஆ நான் உபயதாரர் சார்பா எல்லாரையும் சாப்பாடு நம்ம திருவாமுது ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லிட்டாங்க.
உபயதார் சார்பாக எல்லாரும் சா திரு அமுது ஏற்றுக்கொள்ளவும். திருச்சிற்றம் திருச்சிற்றம்பலம்.